ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். மீனா வந்து பூ கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து முத்து வராரு. என்ன எங்கள் அம்மா ஏதோ கத்திட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏன் பூ கட்டிகிட்டு இருக்க, வேலையை பார்க்க வேண்டியது தானே, காலைல போகணுமே அப்படின்னு சொல்லி திட்டினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நம்ம பொழப்ப நம்ம பார்க்கணும்ல, அவங்களுக்கு என்ன அவங்க கத்துவாங்க விடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிங்க எனக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு, அதுக்கு அங்கே ஆர்டர் ரெகுலராக எடுக்கிறவங்க இன்றைக்கி என்கிட்ட ஒரு மாதிரி பேசினாங்க. எனக்கு ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி இருந்துச்சு. நான் ஒன்றும் அவங்க ஆர்டர் தட்டி பறிக்கலையே, ஏன் அப்படி பேசினாங்கன்னு தெரியல. மீனா சொல்ல, நீ இப்போ தானே இந்த பிஸ்னஸ்க்கு வந்திருக்க, இந்த மாதிரிலாம் நிறைய வரும், எனக்கு ரெகுலராக சவாரி வரவங்க யாராவது வேறு யாராவது அவங்கள கூப்பிட்டா எனக்கும் கோவம் தானே வரும், அந்த மாதிரி தான் இது, அதெல்லாம் சரியாயிடும் விடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனாக்கு சமாதானம் சொல்கிறாரு. அடுத்த நாள் எல்லாருமே கிளம்பி மனோஜ் புதுசாக வாங்க போகிற வீட்டுக்கு போகிறாங்க. அதை பார்த்தவொடனே விஜயா செம்மையாக எக்ஸைட்மெண்ட் ஆகி, ஐயோ இவ்வளோ பெருசாக இருக்கே வீடு அப்படின்னு ஓவராக குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அங்கே ஹவுஸ் நல்லா இருக்காங்க, இவங்க தான் எங்கள் அப்பா அம்மா, தம்பி தம்பி பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. சரி மற்றெல்லாம் பேசிடலாமா அப்படின்னோடனே மீதி பேலன்ஸ் காசு 25 லட்ச ரூபாயை கொடுத்துட்டு அக்ரிமெண்ட்டுங்கிற பேரில் சைன் பண்ணி இந்த அவங்க காப்பி இது நம்ம காப்பி சொல்லிட்டு பணத்தெல்லாம் எடுத்துவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்டு ஹவுஸ் ஓனர் வீட்டை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நான் கூட எங்கே இந்த 5 லட்ச ரூபாயோட மனோஜ் எஸ்கேப் ஆகிடுவாரோ அப்படின்னு பார்த்தேன். கடைசியில் 30 லட்சத்தையும் கொடுத்து நாம போட்டாச்சு. கரெக்டாக அவங்க வெளில போகிற நேரம் பார்த்து முத்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஏன் உள்ளே வந்துட்டு இருக்கும்போது ஹார்ன் அடிக்காமல் வரேன்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட சண்டை போடவும் அவங்க எங்கே நம்ம மாட்டிப்போமோ சொல்லிட்டு அவசர அவசரமாக முத்துக்கிட்ட சமாதானம் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. பாருமா வந்தவொடனே ஹவுஸ் ஓனர்கிட்ட சண்டை போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூப்பிட்டு திட்டுறாரு. ஏன்னா அவன் தானே ஹார்ன் அடிக்காமல் வந்து அதான் பேசுகிறேன், ஏய் அதில் போகிறது தான் ஹவுஸ் ஓனர்னு சொல்லுவோம். என்ன ஹவுஸ் ஓனரா, ஏன்டா இவ்வளோ பெரிய வீட்டுக்கு ஓனர்னு சொல்கிற, வாடகை காரில் போகிறாரு, எனக்கு டவுட்டாக இருக்குது, நான் அவனை பிடிச்சி கேள்வி கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், பாருமா கெடுத்து விட பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அவங்க அம்மாட்ட ரெக்கமெண்டேஷனுக்கு போகிறாரு. அண்ணாமலை சார் வந்துட்டு டே விட்றா அதெல்லாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு மனோஜுக்கு இப்போ புரியாது. எல்லாம் நடந்து முடிஞ்ச அப்புறம் மைண்ட் வாய்ஸ் கேட்கும், அப்போ புரியல இப்போ புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து உள்ளே போயிட்டு எல்லாருமே வீடை சுற்றி பார்க்குறாங்க. ரவி, மீனா, ஸ்ருதி எல்லாருமே போய் பீச்செலாம் போய் விளையாடிட்டு வராங்க. வீடு நல்லா இருக்குது, அலை சத்தம் மட்டும்தான் கேட்குது, எதுவும் கார் சவுண்ட்லாம் இல்லாமல் நல்லா இருக்குன்னு ரவி சொல்கிறாரு. நம்ம விஜய் சும்மா இருப்பாங்களா, ஸ்விம்மிங் பூலை பார்த்துட்டு இந்த இது மாதிரிலாம் வீட்டில் இருக்கும் எனக்கு காசு, இது எவ்வளோ பெரிய வீடு பார்த்தியா ஸ்ருதி அப்படின்னு சொன்னோடனே ஸ்ருதியை ரேக்கி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, பெரிய வீடு தான், இதை விட பெரிய வீடுலாம் இந்த லைனில் நிறையா இருக்குது, ஏன் எங்கள் பீச் ஹவுஸே இது பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லுது. உங்களுக்கு பீச் ஹவுஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இருக்கா, அது மட்டும் இல்லை ஆலப்புழால எங்களுக்கு 5 போட் ஹவுஸ் இருக்குது, எங்கள் அப்பா பார்ட்னர்ஷிப்பில் ரன் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து யாரானு இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா போட்டுக்கு மேலே கப்பலை விட சின்னது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கலாச்சிடுறாங்க. அண்ணாமலை சார் இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. ஏய் அவள் ஏதோ போட் ஹவுஸ் இருக்குன்னு சொல்கிறா, நீ ஒரு கப்பலை வாங்கி நிறுத்துடா, நமக்கு பக்கத்தில் தான் பீச் இருக்குல்ல, நம்ம எங்கே போக வர வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. விஜயா இதெல்லாம் உனக்கு தேவையா, பேசாம வாய மூடு அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை சார். வீட்டுக்குள்ளே உடனே சோஃபாவில் நல்லா கெத்தாக உக்காந்துக்கிட்டு மீனா போய் காஃபி போடு அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து வந்துட்டு கிச்சனை பார்த்தாலே அம்மாவுக்கு வந்து மீனா ஞாபகம் வந்துடும்பா. அதெல்லாம் இல்லை, உள்ளே பால் இருக்குது பார்த்தேன், காஃபி தூள் சக்கரை எல்லாமே இருக்குது, நீ போய் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லவும் ரவி வந்துட்டு ஏம்மா இப்போ தானே வந்து அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்ண, நானும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் எதுக்குடா வீண் செலவு, அவளே போடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லவும், ஐயோ அது பழைய பால் மாதிரி இருக்குது, ஃப்ரிட்ஜு ஆனில் இல்லை, அத்தை, காஃபி தூளும் கட்டி கட்டி போயிருக்கு, வேணா சொல்லுங்க நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லவும் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து மனோஜ் ரோஹிணி இந்த வீட்டை வந்து சினிமாவுக்கு வாடகைக்கு விடலாம், ஃபாரினர்ஸ் யாராவது இருந்தால் வாடகைக்கு விடலாம், அப்போ தான் நம்ம சீக்கிரமாக இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு செம ஹாப்பி ஆகிடுது. அப்படியாம்மா இப்படிலாம் சம்பாதிக்கலாமா, இதெல்லாம் வந்து நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது அப்படி சொல்லிட்டு அப்படியே சந்தோஷப்படுறாங்க. மனோஜ் ஆமாம்மா, ஃபாரின்காரங்களாம் கூட இந்த மாதிரி பீச்சஸ் வந்து எங்கே இருக்குது தேடுவாங்க, நம்ம அவங்களுக்குலாம் வாடகைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லவும் அவரோட ஃப்ரெண்டு டேய் நீ என் கூட பார்க்கில் இருந்தவனா நீ அப்படின்னு சொல்கிறாரு. ப்ரோ மானத்தை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வாரம் ஃபுல்லாகவே ஃபன்னாக தான் இருக்கும், பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.